மதுரையிலேருந்து வர்றாங்க. என்னோடய பேர் சிவகுமார். மதுரை ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்றோம். 1:50க்கு ட்ரெயின் கிளம்புச்சு. உச்சிப்புளி வரைக்கும் தான் டிக்கெட் கொடுத்தாங்க. ராமேஸ்வரம் போகாதுன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி நாங்கள் உச்சிப்புளியில் இறங்கிட்டோம். மறுபடியும் வண்டி போகுதுன்னு சொன்னதுனால எல்லோரும் பாதி மறுபடியும் ஏறினோம். ஏறி இப்போ உச்சிப்புளி வரைக்கும் வந்திருக்கோம். மண்டபம் வரையில் முதல்ல வந்து காற்று நேற்று நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. இன்றைக்கி காற்றெல்லாம் இல்லை, ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. நல்லபடியாக வந்துட்டோம். உள்ள ராமேஸ்வரம் என்ட்ரன்ஸ் வரையில் காற்று அதிகமாக இருந்துச்சு, மழை அதிகமாக இருந்துச்சு. ஜங்ஷனில் இறங்கையில் மழை அதிகமாக இருந்துச்சு.
பாம்பன் பிரிட்ஜில் வரப்ப எப்படி இருந்துச்சு?
எந்த பிரச்சனையும் இல்லை, நார்மலாக தான் இருந்துச்சு.
2 நாளைக்கு அப்புறம் வந்திருக்கீங்க, எப்படி இருந்துச்சு?
அதில் முன்னாடி வந்ததில்ல, நான் இப்போ தான் வர்றேன். 2 நாளைக்கு முன்னாடி ட்ரெயின் வரல, ரொம்ப காற்று ஓவர் புயல் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படியெல்லாம் இல்லை, நார்மலாக தான் இருந்துச்சு. ரொம்ப கொந்தளிப்பெல்லாம் இல்லை.